அங்க பாருங்க, அம்மனுக்கு என்ன வாகனம்?
அம்மனுக்கு சிம்ம வாகனம்,
சிம்ம வாகனம். ஹரிஹர சுதன் ஐயப்பனுக்கு என்ன வாகனம்?
ஐயப்பனுக்கு குதிரை வாகனம்,
குதிரை வாகனம். சிவபெருமானுக்கு ரிஷப வாகனம், காளை வாகனம்.
சிவபெருமானுக்கு ரிஷப வாகனம், அதாவது மாடு,
அதே மாதிரி விநாயக பெருமானுக்கு, எங்கள் குலக்கடவுள் முருகனுக்கு மயில் வாகனம்.
மூஷிக வாகனம், மயில் வாகனம். ஆமா,
அதே மாதிரி இந்த சனி பகவான் இருக்கார்ல, காக்கை வாகனம்.
காக்கை தான் வாகனம் அவருக்கு.
உங்களுக்கு எந்த வாகனமும் கிடையாது.
எனக்கு எந்த வாகனமும் கிடையாது, நான் தானா பறந்து வர்ற ஆள் தான்.
நீனா நினைச்ச மாத்திரத்தில் நிப்பீங்க.
நினைத்த மாத்திரத்தில் நினைத்த இடத்திற்கு செல்லக்கூடிய தன்மை படைத்தவன் நான்.
உங்க அப்பா பேரு பெருமை மயனா?
எங்க அப்பா பிரம்மா. ஆமா, நல்லா நல்லா இருக்காங்களே.
நல்லா இருக்காரா உங்க அப்பா? ஆமா, நல்லா இருக்கணும். ஏண்டா எனக்கு ஒரு முப்பது வருஷமா பழக்கம் உங்க அப்பா.
எது எங்க அப்பாவா?
ஆமா, மண்டலம் மணிக்கு வருவாரு, வீரசோளம் வருவாரு. அது இந்த மொச்ச பயிர் இருந்தா அப்படி சாப்பிடுவாரு உங்க அப்பா.
யார் எங்க அப்பாவா?
ஆமா, தை ஒன்னாம் தேதி சிலிப்பி இழந்த குளம்லாம் வந்துருவாரு.
எதுக்கு உன் முகர ஐயோ
கருது இருக்கிற மிஷின் வச்சிருக்காரு. முப்பத்தஞ்சு வண்டியில உங்க அப்பா பேரு தான் இருக்கும்.
என்ன என்னன்னு ஏயா பரமே இல்லையா?
பரமே பரமே பரமேண்டு.
எங்க அப்பா பிரம்மன், படைப்பு கர்த்தா.
பிரம்மதேவனா சிருஷ்டிகர்த்தா, எல்லாத்தையும் படைக்கிறாரா?
ஆமா, அனைத்தையும் படைத்தவர் என் தந்தை.
இப்ப விண்ணை படைச்சது
நால் வகை யோனி, ஏழு வகை தோற்றம், எண்பத்தி நான்கு லட்ச ஜீவபேதங்கள் அனைத்தையும் படைப்பது.
நாலு வகை நோனியா
யோ, நால் வகை யோனி, உப்பிசம், அண்டசம், சராயுசம், சுவேதசம்.
யோனியா? அந்த முக்காடு எடுத்துட்டு இந்த பச்சை முக்காடு போட்டுருச்சுவாரு.
ம்
கால கொடுமைடா. நீ எடுத்த, நீ தூங்கி இல்லாட்ட உன்னையவே சொல்லிக்கிட்டு இருப்பேன்.
ம்
ஆமா, அதனால எல்லாத்தையும் படைக்கிறார்.
சகலத்தையும் படைத்தது என்னுடைய தந்தை.
இப்ப விண்ணை படைச்சது, மண்ணை படைச்சது, புல்லை படைச்சது.
என்னுடைய தந்தை. எங்க அப்பன் என்னுடைய தந்தை.
புல்லுக்கு எத்தனை அறிவு?
ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு, ஏழறிவு,
புழு பூச்சிக்கு, நீரில் வாழக்கூடிய மின்னத்துக்கு, பறவைகளுக்கு, விலங்குக்கு, மனிதர்களுக்கு, உங்களுக்கு ஏழு அறிவு. தெய்வங்களுக்கு.
எட்டாத அறிவு.
ஆமா, நீங்க சாப்பாட்டுக்கு என்னத்தை சாப்பிடுறீங்க?
நான் சாப்பிடுறது கிடையாது, சுவாசம் மட்டும்தான்.
சாப்பிடுறது இல்ல, காற்றை மட்டும்.
ஆ, காற்றை மட்டும் ருசிக்க முடியும்.
எங்க வீட்டுல எங்க அப்பா படைச்சது யாரு?
என்னுடைய தந்தை.
எங்க அம்மா படைச்சது, என்னைய படைச்சது.
எங்க அப்பன்? எங்க அப்பன் தான்.
அப்ப எங்க அப்பா வீர சோழன் சந்தைக்கு போயிட்டாரா?
ஐயோ, நீங்க தவறா
சிரிங்க இவர் சொல்றாரு, நீங்க தவறா சொல்றீங்க.
ஐயா, நீங்க தவறா புரிஞ்சுக்கிறீங்க. இல்ல இல்ல, நான் சொல்றதை கேளுங்களேன். இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
என்ன நிலம்
உங்க அம்மா ஒரு நிலம் மாதிரி, நிலம் மாதிரி. இந்த நிலத்தை உழுது தண்ணி பாய்ச்சறது யாருடைய வேலைன்னா உங்க தந்தையோட வேலை.
எங்க அப்பா வேலை.
ஆ, அந்த நிலத்திற்கு விதை போடுவது எங்க அப்பா வேலை.
கீழ இருந்து செய்யறது யாரு?
உங்க அப்பன்.
உழுது தண்ணி வாய்ச்சி பரம்படிச்சு எல்லாம் பண்றது எங்க அப்பா.
அதெல்லாம் உங்க அப்பன்.
அப்ப மேல இருந்து செய்யறது எவ்வளவு நீளம் தொங்கும்?
எங்க அப்பன். யோ, என்னது?
மேல இருந்துன்னா
ஆ, பிறருக்கு செய்ய வேண்டும் என்கின்ற மனது. பிள்ளை பேர் இல்லாதவர்களுக்கு பிள்ளை பேரை கொடுக்க வேண்டும் என்ற அவா.
ஓஹோ,
உன்னுடைய தாயினுடைய அண்டத்திலே பிண்டத்தை பிடிச்சு போட்டு அந்த பிண்டம் ஒரு முண்டமாக வளர்வதற்கு காரணம் என்னுடைய தந்தை.
அப்ப ஒரு நிலம் விளையணும்டா ரெண்டு பேரும் கூட்டணி.
ஆமா
இப்ப எங்க வீட்டுல உங்க அப்பா விதை போட்டாரு, நாங்க நம்பிராசனுக்கு ஏழு ஆண் குழந்தைகள் பிறந்துட்டோம்.
ஆமா, ஆ
ஒவ்வொரு குடும்பங்கள்ல கணவன் மனைவி திருமணமாகி நாற்பது ஐம்பது வருஷமா குழந்தை இல்லாம இருக்காங்கல்ல, அங்க என்ன உங்க அப்பாவுக்கு டவர் கிடைக்கலையா?
ம் ஆமா. ஓ, பிறர்க்குன்னா முற்பகல் செய்யும் தமக்குன்னா பிற்பகல் தாமே வருங்கிற.
ஓ,
முற்பிறவியில் செய்த வினைகளின் காரணமாக இப்பிறவியிலே குழந்தைகள் இல்லாமல் போக கடவது என்பது என் தந்தையினுடைய கணக்கு.
கணக்கு.
ஆ
அப்ப பிரம்ம படக்கையிலே எழுதிடுவாரு.
ஆமா, எழுதிடுவார்ல தலையில.
ஓ, முற்பகல் செய்யும் உள்ளியர் தள்ளியர் ஆயினும் வினை விதைத்தவன் தென விதைச்சவன் வச்சவன் வழி தெரிஞ்சவன் உப்ப திண்டவன் தப்பு செஞ்சவன்.
பிற்பகல் விளையும், ஊழ்வினை மெல்ல நுழையும் நேரம். வினையா இருக்கணும், தினையா இருக்கணும், எடுக்கணும், போகணும், தண்ணி குடிக்கணும், தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
இதுதான் உண்மை.
ஆமா,
இந்த வருஷம் தப்பு செஞ்சோம்னா தண்டனை அடுத்த வருஷம் அனுபவிச்சே ஆகணும்.
கட்டாயம்.
அப்ப நான் நல்லது செஞ்சாத்தான் என் குழந்தைகள் நல்லா, சந்ததியே நல்லா இருக்கும்.
உங்களுடைய சந்ததியே நல்லா இருக்கும். ஆமா,
நான் தப்பு செஞ்சு தண்ணியை போட்டு இந்த நாடகத்தை கெடுத்தேன்னு வைங்க, அப்புறம் பாருங்க என் சந்ததிகளும் அப்படித்தான் இருக்கும்.
ஆ ஆமா, நிச்சயம்.
உண்மையான விளக்கசாமி. உங்க அம்மா வேறு
கலைவாணி.
களவாணி மயனா
சரஸ்வதியா
சரஸ்வதி.
தெரியுமில்ல உங்களுக்கு?
ஏன் தெரியாது? கமுதியில கரும்பு ஜூஸ் கடை வச்சிருக்கேன்,
அட நாராயணா, கரும.
சரஸ்வதி கரும்பு ஜூஸ் சென்டர்.
ஐயோ, அது இல்லைங்க. கல்விக்கு அதிபதி நாவுக்கரசி.
ஓ, தட்டுவாணி மயன்.
ஆ, தட்டுவாணி. தட்டு என்றால் தாமரை, வாணி என்றால் சரஸ்வதி. அதிலே விட்டு இருக்கக்கூடியவர் முடியதாய்.
ஓ, உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர்மை எழுத்து ஆயுதெழுத்து ஆக மொத்தம் கஜட தபர எரள வரல கஜட தபர தா ஞஞன ஞமனமி எரள வளல இல்.
பனிரெண்டு பதினெட்டு இருநூத்தி பதினாறு ஒன்று இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள். ஞான அம்மனு மழல மீ வர இழ்.
தமிழுக்கு சொந்தக்காரங்க.
தமிழுக்கு சொந்தக்காரி
ஆமா, உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் கூடித்தான் நீங்க பிறந்தீங்களா?
இல்ல. எம்முடைய தந்தை என்னுடைய வலது துடையிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டவன் நான்.
நீங்கெல்லாம் தோற்றுவிக்கப்பட்டவங்க.
ஆ, பிறப்பு.
அப்ப நாங்கெல்லாம் பிறப்பு கணக்கு.
நீங்க
ஓ, உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் கூடி பிறக்கல, தொடையில பிறந்தைய.
கூடி பிறப்பதில்ல. ஆமா, கல்யாணம் எனக்கா?
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்க.
ஏன்
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்ற மூவாசையும் இருத்தவன் நான். ஏயா
மூணுமே இல்லையா?
யோ யோ
அப்புறம் மசுருனா கல்யாணம் ஆகு.
ஆசை இல்லைங்க, சுத்தமா இல்ல.
சுத்தமா இத்தனை கூட கொஞ்சம் கூட இல்லையா? லேசா
இல்லைங்க. நீ ஏன் அவ்வளவு வருத்தப்படுற எனக்கு இல்லைன்னு?
எனக்கு கஷ்டமா இருக்கு.
ஏன்
இத்தனை கூட இல்லையா?
இல்லைங்க?
அரும்பு கூட தட்டலையா?
என்ன கேக்குறீங்க நீங்க?
அட கடவுளே, மண்ணு மேல நடப்பீங்களா?
ஆமா, நடப்பேன்.
ஆனா அதை அபகரிக்கணும்.
அதை அபகரிக்கணுங்கிற எண்ணம் இல்லை.
பொண்ணு மேல,
பொன் பொருள்களை பார்ப்பேன், அதை அணிந்து கொள்ள வேண்டும் என்ற அவா கிடையாது.
பொருள் மேல பாப்பீங்க.
பொண்கள் பெண்களை பார்ப்பேன், ஆனால் அவர்களை அடைய வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. மண் பெண் பொன் என்ற மூவாசையும் இருத்தவன் நான்.
சுத்தமா இல்ல.
இல்ல.
இது கலியுகம்.
ஆமா, முற்பிறவியிலே ஐம்பத்தி ரெண்டு மனைவிகளை கட்டினேன்.
முற்பிறவில ஏதாவது நீங்களும் அனுபவிச்சுட்டு வந்துட்டிய.
ஆமா, ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டி.
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி. இந்த ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டிக்கு சிலிண்டருக்கு பதிஞ்சிட்டீங்களா?
சிலிண்டருக்கு பதியவா? அது எதுக்கு அது?
ஏ, எங்க ஊர்ல எல்லாரும் பதிகிறாங்க.
அட நாராயணா, நாங்க தான் சமைக்கிறதே இல்லையே.
ஓஹோ, சாப்பாடு கிடையாதோ?
ஆ, கிடையாது.
இந்த ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி எங்க இருக்காங்க?
ஐம்பத்தி ஒரு அட்சரங்களாக மாறி முருகப்பெருமானிடத்தில் இருக்கிறார்கள்.
முருகப்பெருமான.
ஆ,
சரி, வேற நீங்க குழந்தை குழந்தை பத்தியலா?
பெண்ணாக மாறினேன் ஒரு சமயம்.
பொம்பளையா மாத்திய எத்து மாசையா இருந்திருப்ப.
ஆ, அட ஏங்க நீங்க வேற, அப்படிலாம் வந்திருக்க மாட்டேன், புதுசா வந்திருப்பேன்.
சரி, எத்தனை குழந்தை?
ஆ, அறுபது குழந்தைகளை பெற்றெடுத்தேன்.
அறுபது பிள்ளை.
ஆமா,
தர்மாஸ்பத்திரியா பிரைவேட்டா?
ஐயோ, நினைத்த மாத்திரத்திலே மூணே முக்கால் நாளிகை ரிசிபிண்டம் ராத்தங்காது என்பதற்கணங்க அப்பயே குழந்தை பிறந்துருச்சு ஒன்றரை மணி நேரத்துல.
இப்போ இப்போ மருத்துவமனை போய் பார்க்கறது இல்ல, முக்குக்கு
அதெல்லாம் கிடையாது. அது முந்நூறு உள்ள ஆ ஆ மூணே முக்கால் நாளிகை.
அப்படியா? மூணே முக்கால் நாளைக்கு இல்லை. இந்த அறுபது பிள்ளைக்கு ஆதார் அட்டை வாங்கிட்டீங்களா?
அட நாராயணா, ஆதார அட்டையெல்லாம் என்னையா?
எங்க ஊர்ல கொடுக்குறாங்க ஜவுளி.
அதெல்லாம் கிடையாதப்பா தேவலோகத்துல.
இந்த ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டிக்கு அறுபது பிள்ளைக்கு தீபாவளிக்கு துணிமணி எங்கே எடுப்பைய?
அதெல்லாம் எதுக்கு எடுக்கிறான்? அங்கே ஆள் வச்சிருக்கானாங்க.
அப்படியா?
ஆ தேவையில்லை துணியெல்லாம்.
தேவையில்லை, மொட்டை குண்டியாவே தெரிவிய
நாராயணா, தேவலோகத்துல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆள் இருக்காங்க.
அப்படிங்களா சாமி?
ஆ வந்துடும்.
நினைச்ச மாத்திரத்துல வந்துடும். சரிங்க. எதுக்கிட்ட அது என்ன கஞ்சி குடிக்கிற கும்பாவை தொங்க போட்டிருக்கிய?
ஆமா, கஞ்சி குடிக்கிற கும்பா. யோ, இது பேர் துந்தனா என்ற சுதிமீட்டும் கருவி.
துந்தனா
துந்தனா. ஆ
கையினால மீட்டுறதா?
ஆமா, சுதி மட்டும்தான் மீட்ட முடியும்.
இந்த இது துந்தனாக்கு இந்த நரம்பு இருக்கா சாமி?
ஆமா, நரம்பு இருக்கு.
எத்தனை?
இல்ல, ஒரே நரம்பு தான், அதுக்கு தான் சுதி மீட்ட முடியுங்கிறேன்.
ஒரே நரம்பு தான்.
ஆ இடத்தை மா பொறுத்து மாறுகின்ற பொழுது சுதியினுடைய வேறுபாடு இருக்கும்.
ஆஹா, சுதி லயம்.
ஆ
ஆ இருக்கட்டும். கையில கட்ட நினைப்பொறையில அடிச்சுக்கிறது.
சத்ததாள கட்டை. நாராயணா, நான் எப்பொழுதெல்லாம் பாடுகின்றனோ அப்பொழுதெல்லாம் எனக்கு தாளம் சேர்க்கக்கூடியது.
உங்க பாட்டை பறந்தாம நினைப்பொறையில பாட்டு வரும், அப்ப அடிச்சுக்கிறீங்க.
அம்மா அப்பா அடிச்சுக்குவேன்.
சரி சாமி, உங்களை பத்தி விசாரிச்சுட்டேன், என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அம்மா நான் உங்களை பத்தி கேட்கணும்ல.
ஆமாம்,
அம்மா யார் நீங்க?
எங்க ஆத்தாளுக்கு மயன்
அப்படி சொல்லுங்க. அப்ப உங்க அப்பனுக்கு மயம் இல்லை.
இல்லை, எங்க அப்பாவுக்கு மயன் தான், எங்க ஆத்தாளுக்கும் அப்பாவுக்கு மயன்.
ஆ உங்க பேரு?
என் பேர் வீரத்தேவன், அப்பா வேறு நம்பி, நங்கை மோகினி.
அப்பா பேரு? அம்மா பேரு? உடன் பிறந்தோர்?
மேல மூணு கீழே மூணு, மூத்தவங்க மூணு பேர், இளையவங்க மூணு பேர்.
மேல மூணு கீழே மூணு. ஓஹோ, சரி. நீங்க நடுவில் வந்தாலும் ஏன் ஒரு மாதிரி வருத்தமா முடிஞ்சு வச்சுக்கிறீங்க? ஏன் ஏங்க அழுகிறீங்க?
டீ கடையில் வெறும் தண்ணியா ஊத்துறேன். கீழே உள்ள இந்த மூணு பேர் தம்பி இருக்காங்கல்ல, அவன் நடுவில் வேணும் சொன்னபடி கேட்க மாட்டேங்க.
ஆமா, ஏன் என்ன பண்றான்?
எப்ப பார்த்தாலும் ராத்திரி ஒரு மணிக்கு எந்திரிச்சுக்கிட்டு அதான் வேணுங்கிறேன்.
எது?
நானும் எல்லா ஊரும் சந்தையிலையும் கேட்டு பார்த்துட்டேன், கிடைக்கல.
சரி சரி, இங்க பாருங்க, பிள்ளைய அடிச்சு வளர்க்கணும் எப்பொழுதுமே.
கடையில் ஆ
ஒரு விஷயம் கிடைக்காத ஒரு பொருளுக்கு ஆசைப்படுறோம் அப்படின்னா அதை அது கிடைக்காதுப்பா அப்படின்னு சொல்லி திருத்தணும்.
திருத்தி செருப்பை கொண்டு அடிக்கிறேன், மேவார பூரா பிக்கிறேன், குச்சியை பூரா முறிக்கிறேன்.
திருத்தினீரா? என்னாச்சு? விளக்க மாத்தால அடிங்க அவனை. ஐயோ, இந்த சூடு போட்டு வளர்ப்பாங்க தெரியுமா பிள்ளைய?
ஆ அடுப்பில் கனகனன்னு காய வச்சு சுடலாம்னு போனேன்.
சரி, ஆமா, என்ன பண்ண?
கூட பிறந்தவன் தானே, அவன் யோசனைக்கார பயலாக இருந்திருக்கேன். கணேஷ் பயல ஓடுவேன் பொறுக்க, வாய் நிறைய எச்சியை வச்சிருந்திருக்கேன்.
ஆ
புளிச்சு புளிச்சுட்டு துப்பி கங்கையை அணைச்சுட்டேன்.
நாராயணா, நல்ல சுடு தண்ணியை கொதிக்க காய வச்சு அதுக்குள்ள ஒரு முக்கு முக்கி எடுத்துருங்க.
ம் ஆமாம், ஒரு ஆள் தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
நாராயண நாராயண.
எது சாமி?
சரி இருக்கட்டுங்க, எதுக்காக வந்தீங்க?
ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் புரிவதும் குல வழக்கம்.
குல வழக்கம். உள்ளே சத்தம் கட்டதே, நீங்க என்ன பண்றீங்க?
ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்கிறார்கள், நான் வெளியே இருக்கேன்.
எப்படி போகுது?
ஒரு வாரமா திரி திரியா போகுது.
என்னையா சொல்ற?
சேரல.
யோ, காவல் எப்படி போகுது?
காவல் வெளிக்காவல் அருமையா போய்கிட்டு இருக்கு.
சிறப்பாக அவர்களை பார்க்கலாம். உள்ளே இருப்பவர்கள் சரி,
ஒன்று என் கூட பிறவாத சகோதரி, இல்ல ஒருத்தி நான் கூடுவதற்கு பிறந்தவன்.
அழைத்து வாருங்கள் பெண்மணியை, சந்தித்து ஆசி வழங்குவோம்.
என் ஆளை பார்த்துருக்கீங்களா சாமி? என் ஆளை
நான் பார்த்தது இல்லையப்பா.
பார்த்து கொஞ்சம் குனிய நல்லா செய்யுங்க, ஆசீர்வாதம்.
நாராயணா, ஏங்க கூப்பிடுங்க.
வாமா சப்ப விட்ட வாடா.